இவன்லாம் இந்து மதத்தை பத்தியோ முருகனை பத்தியோ பேசுறதுக்கு சத்யராஜுக்கெல்லாம் அருகதை இருக்கான்னு நான் கேட்கிறேன். பகுத்தறிவாதி, நீ பகுத்தறிவுனா நீ என்ன பகுத்தறிவு, நீங்க என்ன டெஃபைன் பண்றீங்க? திமுக திருடியதை கண்டுகொள்ளாதே, ஈவே ராமசாமி நாயக்கர் பண்ண அட்டூழியத்தை கண்டுகொள்ளாதே, தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னால் அதை கண்டுகொள்ளாதே. அதான உங்க பகுத்தறிவு. இவர்களுக்கு சுயமரியாதையும் கிடையாது, இவர்களுக்கு பகுத்தறிவும் கிடையாது. சத்யராஜ் ஆம்பளையா இருந்தா நாளைக்கு பால் காவடி எடுத்துட்டு பழனிக்கு போவானா? இது murugan maanadu அல்ல, முருகனுக்காக போடப்பட்ட மாநாடு அல்ல. முருகன் வாள்னா அப்ப கடவுள் இருக்கான்னு ஏத்துக்கிறியா இல்லையா? thirumavalavan சொல்றார் ஹிந்துன்னு ஒரு மதமே கிடையாது. நாங்கள் தான் சொல்றோம் மதமே கிடையாது, இது தர்மம். ஆனா அண்ணாமலைன்னு பேரை சொல்லி தட்டினா பாருங்க கைய. இவரை ரொம்ப பிடிச்சதுனால ரொம்ப கொண்டாரு. பைத்தியக்காரங்க தானே அப்படி பேசுறானுங்க, மூளை கெட்ட பசங்க தானே அப்படி பேசுறானுங்க. அதுபோல சுப்பிரமணியர் வேற, முருகன் வேற, இப்படி உருட்டு எல்லாம் உருட்டுங்கடா.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் மூத்த நடிகரும் மோடியின் தீவிர ஆதரவாளருமான ரவி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
நடிகர் சத்யராஜ் அவர்களும் ஒரு மூத்த நடிகர். அவர் பேசி இருக்கிறாரு, முருகன் பேரை வச்சு நீங்க மாநாடு நடத்தி இங்க உள்ளவங்களை ஏமாத்திரலாம்னு நினைக்கிறீங்க, அது நடக்காது. அவர் அவர் வந்து எங்க ஆள் அவர் முருகன், அவர் அமைதியா நின்னுகிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க, அவர் உங்களுக்கு ஆப்பழித்து விடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இந்த வழுக்க பயலுக்கு மொட்டை பயலுக்கு வந்து பெரியார் அவங்க ஆளா, இவன் ராமசாமி நாயக்க சத்யராஜோட ஆளா, முருகப்பெருமானோட ஆளா? இவனை எவ்வளவு கன்ஃபியூஸ்டா இருக்கணும்னு பாத்தீங்களா? திருட்டு பசங்க.
மோடி குறித்து ஒரு படம் எடுத்தாலும் அதுல நான் நடிப்பேன்னு சொன்னவர் இவர்.
அவன் காசுக்காக பீத்திம்பான் சார். கர்நாடகம் தண்ணி பிரச்சனைனா பேசுனான், கட்டப்பா படத்துல நடிச்சு வந்துட்டான். கட்டப்பா படம் இவன் நடிச்சதுனால அங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு நானும் பகிரங்கமா கர்நாடக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னா அது ஒரு ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக செய்யறான். நிக்கணும்ல. இப்ப நல்லதோ கெட்டதோ பைத்தியம் கமலை நின்றுச்சு இல்ல, பொய்ய சொல்லிட்டு நின்றுச்சு இல்ல, ஆதாரமே இல்லாத விஷயத்த சொல்லிவிட்டு அதுக்காக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு நின்னார்ல கமலஹாசன், அங்க உள்ள தமிழனை பத்தி கவலைப்படாம. ஆனா த அது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒருத்தன் மன்னிப்பு கேட்கறான் பாருங்க. அங்க உள்ள பேசி ரெண்டு வருஷம் கழிச்சா மன்னிப்பு கேட்கிறார் சத்யராஜ். இப்ப அந்த காலகட்டத்தில் அவர் பேசுறதுக்கு பிரச்சனையானப்ப தமிழர்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கறாங்க, வாழக்கூடிய தமிழர்களின் பாதுகாப்பு கருதி மன்னிப்பு கேட்கிறேன்னு கண்ணி கேட்கல சத்யராஜ். நான் கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொன்னது இந்த விஷயத்த, தக்லைஃப் விஷயத்துல, இந்த கன்னடத்துல இருந்து தான் தமிழ், தமிழ்ல இருந்து தான் கன்னடம் உருவாச்சுங்கிற பிரச்சனை மன்னிப்பு கேட்கணும் கமலஹாசன் பேசினேன். அதுக்கு காரணம் அங்க உள்ள தமிழர்களை வாழ்வாதாரம் ஒழுங்கா இருக்கணும், அவங்க பாதுகாப்பா வாழணுங்கிறதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனா இவன் அதுக்காகலாம் கேட்கல, தான் காசு வாங்கிட்டு நடிச்ச படம் அங்க ரிலீஸ் ஆகாம போயிட்டா என்ன பண்றேன்னு கன்னட மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டவன் இந்த சத்யராஜ். இவன்லாம் இந்து மதத்தை பத்தியோ முருகனை பத்தியோ பேசுறதுக்கு சத்யராஜுக்கெல்லாம் அறிவு இருக்கா, ஞானம் இருக்கா, அருகதை இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
பகுத்தறிவுவாதிங்க அவரு.
பகுத்தறிவாதி, நீ பகுத்தறிவுனா நீ என்ன பகுத்தறிவு, நீங்க என்ன டெஃபைன் பண்றீங்க? திமுக திருடியதை கண்டுகொள்ளாதே, ஈவே ராமசாமி நாயக்கர் பண்ண அட்டூழியத்தை கண்டுகொள்ளாதே, தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னால் அதை கண்டுகொள்ளாதே. அதான உங்க பகுத்தறிவு. எதையாச்சும் பகுத்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அறிவோட நீங்க பகுத்தறிவை பயன்படுத்துறீங்களா? உங்களுக்கு சுயமரியாதை இருக்கா? முதல்ல சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு இயக்கம்னு வாய்ஸ் அவுட் விடணும்ல. இவங்களுக்கு சுயமரியாதையும் கிடையாது, இவங்களுக்கு பகுத்தறிவும் கிடையாது.
இவன் இவன் எதுல சிறந்தவன் சத்யராஜ்? நடி கேரக்டர் கொடுத்தா நடிப்பார், நடிகனா அவனை மதிக்கலாம், நடிகனா நல்ல மனுஷன். ஈமுக்கோழி விளம்பரத்துல தான் நடிச்சான் இந்த ஆளு. ஈமுக்கோழி நஷ்டமாயி போய் எத்தனை எத்தனை லட்சம் விவசாயிகள் எத்தனை ஆயிரம் கோடியை இழந்துட்டு நின்னா ஒரு மன்னிப்பு கேட்டான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. இன்னும் அதுல இன்னும் சொல்ல போனா இவன் பகுதியை சார்ந்த இப்போ கொங்கு பகுதி மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டாங்க. அதுல நீ தானே விளம்பரத்தில் நடிச்ச, நீ திருப்பி பணம் திருப்பி தரணும்னு நான் சொல்ல, நான் இப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்தில் நடித்ததற்காக நான் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன்னு கேட்டாங்க. தார்மீக பொறுப்பேற்று ஒரு ஏமாத்துக்கார கம்பெனிக்கு நடிச்சானே செஞ்சானே இருந்தாலும், ஆனா கட்டப்பா படத்துக்காக போய் கன்னட மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டானே. இவன்லாம் யார் சார்? இவனுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கூப்பிட்டு ஒரு சால்வை அணிவிச்சு ஒரு பெரியார் சுடர் விருது, இதுக்கு பேர் பெரியார் சுடர் விருது வாங்கிட்டு ஈவே ராமசாமி கொள்கைக்கு எதிராக போய் பேசுறான். முருகன் எங்காளு இல்ல, முருகன் யார் ஆளுடா? நீ என்னக்கடா கோயிலுக்கு போயிருக்க, நீ நாத்திகம் தான்டா பேசுற, நீ சாமி இல்லைன்னு தான்டா சொல்லிட்டு இருக்கிற, மூட நம்பிக்கைன்னு தான்டா சொல்லிட்டு இருக்கிற. முருகனுக்கு அப்ப காவடி தூக்கிறியா நீ? உன் ஆளு தானே முருகன், ஓ சத்யராஜ் ஆளு தானே. சத்யராஜ் ஆம்பளையா இருந்தா நாளைக்கு கால் காவடி எடுத்துட்டு பழனிக்கு போவானா? அழகு குத்திக்கிட்டு போய் பழனி முருகனை கும்பிடுவானா? அதுக்கு தயாரா இருக்கிறா சத்யராஜ்? மண்டையில மசுர் தான் இல்லைன்னு பார்த்தா மூளை இல்லாம இப்படி உளறிட்டு இருந்தாலும் என்ன பண்ற? முருகன் எங்க ஆளு, எங்க ஆளு, உங்க ஆளு, உலகத்துல உள்ள அனைத்து ஜீவராசிகளின் ஆள்டா முருகன். அந்த முருகனை நீங்கள் நிந்திப்பதும், அந்த முருகனை நீங்கள் அசிங்கப்படுத்துவதும், அந்த முருகனுக்குரிய மலையை சிக்கந்தர் மலை என்பவனுக்கு துணை போவதற்காக தான் நாங்கள் முருக பக்தர் மாநாட்டை நாங்கள் நடத்துறோம். சென்னிமலை முருகன் கோயில் மலையை கிறிஸ்துவ மலை என்று கூறுவதால் தான் நாங்கள் சென்னிமலையில போராடுறோம். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகன் மலையை நீங்க சிக்கந்தர் மலை என்று அடையாளப்படுத்துவதற்கு துணை போகின்ற காரணத்தினால்தான் முருக பக்தர்களின் மாநாட்டை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம். இது murugan maanadu அல்ல, முருகனுக்காக போடப்பட்ட மாநாடு அல்ல. முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். எவனாச்சும் எந்த பொறுக்கி பயலாச்சும் நாளைக்கு சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துக்கோ, எங்க மலைன்னு சொல்லிட்டு பழனிக்கோ, எங்க சாமின்னு சொல்லிட்டு திருத்தணிக்கோ வந்தான்னா நாங்க ஒன்றிணைந்து உங்களை எதிர்ப்போம்னு சொல்றதுக்காக தான் நாங்க மாநாடு போட்டிருக்கிறோம். நாங்க murugan maanadu போடலையே, நாங்க முருக பக்தர்கள் ஒருங்கிணைக்கிற மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு. இந்த பொக்கி பயில முருகனுக்கு மாநாடு போட்டானா முருகனுக்கு மாநாடு போட்டான்னு பொய் சொல்லிட்டு ஊரே ஏமாத்திட்டு அலையிறானுமோ. நீ நாத்திகவாதியா? ஓ உன்னுடைய கொள்கை கடவுள் இருக்கானா இல்லையா? முருகன் ஓ ஆளுனா அப்ப கடவுள் இருக்கான்னு ஏத்துக்கிறியா இல்லையா? முருகனுங்கிற கடவுள் தானே, தெய்வம் தானே, அவன் சாமி தானே, அதுல இருக்குன்னு ஏத்துக்கிறியா? உன் ஆளுன்னு சொல்லிட்டு இல்லை ஏத்துக்கிறியா? நாளைக்கு பட்டை போடு, பட்டை போட்டு அழகு குத்திட்டு பச்சை வேட்டி கட்டிட்டு வாடா பழனிக்கு வருவானா சத்யராஜ்? வரணும்ல சார். உன் ஆளுன்னு சொல்லிட்டு இல்ல, அதை எங்க நின்று சொல்ற? thirumavalavan மேடையில நின்று சொல்ற, அவன்கிட்ட பெரியார் சொல்ற விருது வாங்கிட்டு சொல்ற. ஓ பெரியார் என்ன சொன்னா?
ஈவே ராமசாமி என்ன சொன்னாரு? முருகன் எங்காளு, ராமர் உங்காளுன்னு ஒரு பக்க பங்கு பிரிச்சாரா? மொத்தமா ஹிந்து தெய்வங்களை அவமானப்படுத்தினார், விநாயகர் சிலையை உடைச்சாரு, எல்லா விஷயத்திலையும் துரோகம் பண்ணாரு. இதே thirumavalavan இன்னைக்கு மாத்தி பேசுறாரு. முத நாள் என்ன பேசினாரு? முருகன் என்கின்ற வழுக்குப்பாறையில் நீங்கள் கால் வைத்தாலும் சனாதனம் எனும் சகதியில் போய் சிக்கி விடுவீர்கள் அப்படின்னு பேசின thirumavalavan என்கின்ற அயோக்கிய சிகாமணி ஹிந்து விரோதம் இன்னைக்கு என்ன பேசுறா? முருகனை பத்தி போற்றி புகழ்றான். ஹிந்துன்னு ஒரு மதமே கிடையாதுன்றான். thirumavalavan சொல்றார், ஹிந்துன்னு ஒரு மதமே கிடையாது. நாங்கள் தான் சொல்றோம் மதமே கிடையாது, இது தர்மம், சனாதன தர்மம். ஒரு ஒரு தங்கம் இருக்கு சார், தங்க கட்டி இருக்கு, அதை என்ன சொல்லுவோம்? தங்க கட்டி இல்லை,
தங்க தங்க பிஸ்கட்டு இல்ல கோல்டு பிஸ்கட், தங்க கட்டி அதான்.
தங்கம்னு சொல்லுவோம்.
ஆமா, தங்கம் தான் சொல்லுவோம்.
அதை வச்சு தோடு செஞ்சுட்டா,
தங்கத்தோடுன்னு சொல்லுவோம் அதை.
மூக்குத்தி செஞ்சா, செயின் போட்டா, கை செயின் போட்டால் கை செயின், மோதிரம் போட்டால் மோதிரம், தோடு போட்டால் தோடு, நெக்லஸ் போட்டால் நெக்லஸ்ஸு, ஆரம் போட்டால் ஆரம், லாங்கா செயின் போட்டால் அது வந்து மைனர் செயின்.
தங்க மூக்குத்திரி, தங்க செயின் தான் சொல்லுவாங்க. ஆமா,
இத்தனை பிரிவுகள் தங்கத்தை வச்சிருக்கோம். ஆனால் பேசுன்னா வெறும் தங்கத்தை காட்டுனா அது தங்கம்.
தங்கம்.
தங்கத்திலேருந்து நீங்கள் வந்து ஆபரணங்கள் செய்ய செய்ய ஆபரணத்திற்கு ஒவ்வொரு பெயர் வரும். அதே போல சனாதனம் என்பது தங்கம். அந்த தங்கத்திலிருந்து செய்யப்பட்ட அழகிய ஆபரணங்கள் தான் சைவம், வைணவம், காணபத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பிற மதங்கள் த முருகனை கும்பிட்றதுக்கு ஒரு வழி, ஒரு சமயம், பெருமாளை கும்பிட்ற ஒரு சமயம், சிவனை கும்பிட்ற ஒரு சமயம், அம்பாளை கும்பிட்ற ஒரு சமயம், விநாயகரை கும்பிட்ற ஒரு பிரிவுன்னு ஒரு ஆறு பிரிவுகளை வச்சிருக்கிறோம். ஆறு பிரிவுகளும் சனாதனம் என்ற தங்கக்கட்டிலிருந்து உருவான அழகிய தங்க ஆபரணங்கள். தங்கத்திலிருந்து தான் ஆபரணம் செய்ய முடியும். thirumavalavan வந்து அடுப்படையில் இருக்கிற மண்பானையில் எடுத்து செய்ய முடியுமா? இல்லை நீ உட்கார்ற பிளாஸ்டிக் சேரை உருக்கி தங்கம் செய்ய முடியுமா? ஆபரணம் செய்ய முடியுமா? தங்கத்தில் தான் செய்ய முடியும். தங்கம் என்பது சனாதனம். இந்த ஆறு துணை அமைப்புகளும் சனாதனம் என்கின்ற தங்கத்தில் இருந்து செய்யப்பட்ட ஆபரணங்கள். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத thirumavalavan ஹிந்துன்னு ஒரு மதமே கிடையாது. நாங்கள் சனாதனவாதிகள்டா, சனாதன தர்மம் தான் எங்களுக்கு பேரு. மகாபெரியவா வந்து ஒரு தெய்வத்தின் குரல்ங்கிற புக்கில் அவரை பத்தி அவருடைய பேச்சுகள் நான் தொகுப்பு எழுதுனப்ப சொல்ல ஒரு விஷயம் சொன்னாரு. இந்த மதத்திற்கு பெயரே கிடையாது, இது சனாதன தர்மமாக அறியப்பட்டது வேத காலத்துல இருந்து. ஆனா இதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட மதம் கிடையாது. காரணம் என்னன்னா, அதற்கான சிறந்த உதாரணம், ஒரு ஊர்ல ஒரு வக்கீல் இருக்கார். வெளியூர்ல இருந்து அந்த வக்கீலை பக்கம் ஒருத்தன் போறான், டீ கடைக்கு போறான். டீ கடையில போய் நான் வக்கீல் வீட்டுக்கு போகணும்னு சொல்றான். சார் நேரா போய் இடது பக்கம் திரும்பி வலது பக்கம் போன ஒரு ஆலமரம் வரும், ஆலமரத்துக்கு எய்த்தாப்புல ஒரு வீடு இருக்கும். இந்த நேரத்துல ஏழு மணிக்கு ஒரு பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருப்பாரு அப்படின்னு டீ கடையில உள்ளவன் சொல்லுவான். பத்து வருஷம் கழிச்சு அதே வக்கீலை பக்கம் இன்னொருத்தன் வர்றான், அதே டீ கடைக்கு போறான். நான் வக்கீலை பார்க்கணும்னு சொல்றான். எந்த வக்கீல்னு கேட்கிறான்.
கட்டையா இருப்பாரா, குட்டையா இருப்பாரா, நெட்டையா இருப்பாரா, கருப்பா இருப்பாரா, வெள்ளையா இருப்பாரா, பேர் என்ன, ஊர் என்ன, சரி அந்த வக்கீல் பேர் மாதவன், மாதவன்னா நெட்டர் மாதவனா, குட்டை மாதவனா, கருப்பு மாதவனா, சேப்பு மாதவனா, இத்தனை கேள்விகள் வரும். ஏன்னா ஒரு ஊர்ல ஒரே ஒரு வக்கீல் இருந்தா அப்ப போய் வக்கீலை வீடு எதுன்னு கேட்டா கரெக்டா வக்கீலை சொல்லுவான். பல வக்கீல்கள் அந்த ஊர்ல படிச்சு முடிச்சு பல பேர் வக்கீல்கள் ஆயிட்டா எந்த வக்கீலுங்கிற கேள்வி வரும். அப்ப அந்த வக்கீலுக்கு ஒரு அடையாளம் வரும். மாடி விட்டு வக்கீலு, கூரை விட்டு வக்கீலு, புல்லட் வச்சிருக்கிற வக்கீலு, கார் வச்சிருக்க, இப்படி அடையாளப்படுத்த நீங்க பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி அடையாளப்படுத்தப்படுவாங்க.
கோழிக்கே அப்படிதானே கொண்டு வந்தாங்க. இப்ப நாட்டுக்கோழின்னு ஏன் மாறிடுச்சு?
ஆ கோழி ஒன்று தானே இருந்துச்சு, பிராய்லர் இருந்ததுனால அந்த நாட்டுக்கோழின்னு வகைப்படுத்தப்பட்டுச்சு.
கறிக்கோழி வந்ததுனாலதான் இப்ப நாட்டுக்கோழி.
கேட்டா அப்ப சேவல் கோழி ரெண்டு தானே இருந்துச்சு.
ஆமா.
அதே போல தானே, அதே போல ஒரு உலகத்தில் இருந்த ஒரே தர்மம் இந்து மத தர்மம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த இந்து மத தர்மத்திற்கு அப்புறம் உருவான இஸ்லாமு, கிறிஸ்துவம், பார்சி, சீக்கிய மதங்கள்லாம், அதை புத்த மதங்கள்லாம் அப்புறம் உருவானதுக்கு அப்புறம் இது பெயர் இல்லாத ஒரு மதம் இருக்குது. அதை நீண்ட நெடிய மக்கள் இதை பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. நிறைய மக்கள், மக்கள் தொகையில பெரும்பாலானோர் இந்த மதத்தை ஃபாலோ பண்றாங்க. இதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு பார்த்தான் சிந்து நதியை கடந்து வந்தான். சிந்து நதியை கடந்து வந்து சிந்து நதிக்கு அப்பாற்பட்ட பகுதியை சிந்தியா என்றும் அவர்கள் ஃபாலோ செய்யக்கூடிய மதத்தை சிந்து மதம் என்றும் சொன்னான். சிந்து மதமும் சிந்தியாவும் மருவி அது இந்தியாவாகவும் சிந்து மதமாகவும் மாறிவிட்டது அப்படின்னு பெரியவா ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விளக்கத்தை நாங்கள் முழுமையாக நம்பணும். ஏன்னா பெரியவாவே நாங்கள் தெய்வத்தின் மறு உருவமாக பார்க்குறோம். உங்களுக்கு தான் எந்த நம்பிக்கையும் கிடையாது, உங்களுக்கு தான் எந்த ச அறிவு ஞானம் எல்லாம் நீங்கள் சூனியம், எதையும் படிக்க மாட்டீங்க. முருகனை தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் சொல்கிறான். எதுக்கு நீங்கள் குஜராத்தில் போய் மாநாடு போட வேண்டியதானே, நீங்கள் ராஜஸ்தானில் போய் மாநாடு போட வேண்டியதானே? இடை மூலக்கட்ட முட்டாப்பையில முருகன் உலகத் தலைவன்டா, உலக கடவுள் அவன், உலகம் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். கம்போடியாவில் இருக்கு முருகன் சிலை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிலை. பாகிஸ்தான்ல இருக்கு, ஆப்கானிஸ்தான்ல இருக்கு முருக ஆயிரத்தி எட்நூறு வருஷம் பழமையான முருகன் சிலை வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. சோ உலகம் முழுவதும் முருகப்பெருமானை கொண்டாடி இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் முருக கடவுளை கொண்டாடி இருக்கிறாங்க. மகாகவி காளிதாசன் குமார குமாரகாண்டம் சொல்லிட்டு முருக முருகனுக்காக மிக பெரும் காவியத்தை படைச்சிருக்காரு. அவர் சமஸ்கிருதத்திலாம் எழுதியிருக்காரு, சமஸ்கிருதத்தில் அதை எழுதியிருக்காரு. காளிதாசர் அவர்கள் எழுதிய முருகனை பற்றிய நூல் வந்து குமார சம்பவம். அவர் பல நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அதுல மிகப்பெரிய நூலும் மிகப்பெரிய பாடல், அதிகமான பாடல்கள் கொண்டதே வந்து குமார சம்பவ நூல் தான். அவர் வட இந்தியர் தானே, வட இந்திய புலவர் தானே, வட இந்திய மொழியில தானே எழுதியிருக்காரு. அப்ப வட இந்தியாவுல முருகக்கடவுள் இல்லாம நீங்க எப்படி இந்த இந்தியா முழுவதும் இந்துக்கு தமிழ் தான், தமிழ்லையும் முருகனை பத்தி நிறைய நூல்கள் இருக்கின்றன. தமிழிலும் நிறைய அருணகிரிநாதர் போன்றவர்கள் நிறைய நூல்களை முருகன் பற்றிய பாமாலைகளை பூமாலைகளை எழுதி தள்ளி இருக்கிறாங்க. தமிழர்கள் அதிகமாக வணங்கக்கூடிய கடவுளாக முருகன் மாறி போயிருக்கிறார். ஒவ்வொரு இப்போ வந்து சார் நிறைய தலைவர்கள் இருப்பாங்க நம்ம ஃபாலோ பண்ற கட்சியில. ஆனா ஒரு தலைவர் நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு ஈர்ப்பு வந்துடும்.
இப்ப பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு வந்து முருகன் சாரை பிடிக்காதா, நயினாரை பிடிக்காதா, ப்ரொஃபசர் சீனிவாசனை பிடிக்காதா, தமிழிசை அக்காவை பிடிக்காதா, வானதி அக்காவை பிடிக்காதா? யார் எல்லாரையும் பிடிக்கும் பிஜேபி தொண்டனுக்கு. ஆனா அண்ணாமலைன்னு பேரை சொல்லி தட்டினா பாருங்க கைய, அவனுக்கு அந்த தலைவனோட ஒரு நெருக்கம் இருக்கு.
கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனா அந்த நெருக்கம் பேரன்பு அந்த தலைவர் மேல இருக்கு. அதற்காக மற்ற தலைவர்களை பிடிக்காம அவன் கை தட்டாம இல்லை, இவரை ரொம்ப பிடிச்சதுனால ரொம்ப கொண்டாடுறான். அப்படிதான் முருகனை தமிழர்களுக்கு மிகவும் பிடித்து விட்ட காரணத்தினால் அவரை கொண்டாடுறாங்க. அவரை பற்றி நிறைய நூல்கள் வந்திருக்கிறது. நிறைய அவருக்காக நிறைய கோயில், அறுபடை வீடுகளை தவிர்த்து ஆயிரக்கணக்கான கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இது வந்து சிவன் வந்து தமிழர் தானே? thirumavalavan கேள்வி. சிவன் தமிழன், முருகன் தமிழ் கடவுள் என்றால் சிவபெருமான் தமிழர் தானே, பார்வதி தமிழர் தானே,
அப்ப விநாயகர் தமிழர் தானே.
அப்ப விநாயகர் தமிழர் தானே? அப்ப விநாயகரை ஏன் நார்த் இந்தியாவில் கும்பிடுறான்? அப்ப பிள்ளையார் பட்டின்னு ஊரே இருக்கிற கமநாட்டி பிள்ளையார் பட்டி. நீ பிறக்கிறதுக்கும் உங்க ஒப்பம் பிறக்கிறதுக்கும் உங்க ஒப்பத்தா பிறக்கிறதுக்கும் உங்க ஒப்பனுக்கு ஒப்பம் பிறக்கிறதுக்கும் உங்க தாத்தனுக்கு தாத்தன் பிறக்கிறதுக்கு முன்னையே அவ உதித்து விட்டார் ஔவையார் பிராட்டி. அவர் எழுதியிருக்கார் விநாயகர் அகவல்னு. அப்புறம் எப்படி அவன் வந்து வடநாட்டுக்கு மட்டும் கடவுளாவான்? பைத்தியக்காரங்க தானே அப்படி பேசுறானுங்க, மூளைக்கட்ட பசங்க தானே அப்படி பேசுறானுங்க. அதுபோல சுப்பிரமணியர் வேற, முருகன் வேற, இப்படி உருட்டு எல்லாம் உருட்டுங்கடா.
அப்ப கருணாநிதி வேற, கலைஞர் வேறயா?
ஆமா, அவனை துறநானும் இல்ல, துரைமுருகன் வேற, திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வேற, டி துரைமுருகன் வேறன்னு இப்ப அவிடவிட் தாக்கல் பண்ண அயோக்கியா கூட்டம் தானே இந்த கூட்டம். கதிரானந்த் எலெக்ஷன் பணம் பிடிச்ச விளக்குல பொது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வேற, டி துரைமுருகன் வேறன்னு கோர்ட்ல அவிடவிட்டு போட்ட முட்டா பசங்க, திருட்டு பசங்க இந்த பசங்க. இவனு இப்படிதான் பேசுவாங்க.
கெட்ட வார்த்தை சொல்லல, எனக்கு கெட்ட வார்த்தை மாதிரிலாம் கேட்டுது.
உணர்ச்சி வேகத்துல வந்திருந்தாலும் வந்திருக்கலாம், வேணா மியூட் போட்டுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.